அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. நமது இந்திய நாட்டில் இன்று நாம் காணக்கூடியது மற்ற மதங்களின் வழிபாட்டுத் தலங்களை பறித்தெடுக்கவும் இந்த நாட்டை ஒரு இந்து ராஷ்டிரமாக மாற்றவும் முயற்சிக்கும் சங்பரிவார் சக்திகளைத்தான். இதற்காக அவர்கள் நமது பல்வேறு வழிபாட்டுத் தலங்களின் மீது உரிமை கோரல்களை முன்வைத்து முன்னுக்கு வரும் காட்சியையும் நாம் காண முடிகிறது. இப்போது மிகவும் அதிர்ச்சியளிக்கும் ஒரு வீடியோவை நாம் பார்க்க முடிந்தது. அதில் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். புனிதமாக்கப்பட்ட காபா ஒரு கோயிலாக இருந்ததாம். அதன் முதல் வரிகள் இவ்வாறு: இந்து சனாதன தர்மத்தின் புராதன புண்ணிய ஸ்தலமாக இருந்தது இன்றைய கபா பள்ளி அமைந்துள்ள இடம். அந்த இடத்தை இடித்து ஒரு பள்ளி நிறுவப்பட்டு காபா பள்ளி என்று பெயர் சூட்டப்பட்டது. ஆனால் இதற்கு வரலாற்று ஆவணங்கள் எதுவும் இல்லை. இதுதான் இந்த கூட்டத்தினர் கூறுவது. முஸ்லிம் மத விசுவாசிகள் மிகுந்த மரியாதையுடனும் பக்தியுடனும் பார்க்கும் புனித கபா மந்திரம் இந்து விசுவாசிகளின் கோயிலாக இருந்ததாக கூறினால் நம்மில் யாராவது அதை நம்ப முடியுமா? இருந்தாலும் ஒரு கூட்டத்தினர் இதை நம்புவதோடு இது வரலாற்று ஆவணம் என்று கூறி பரவலாக பரப்பி வருகின்றனர். அவர்கள் கூறும் ஒரு வாதம் பவிஷ்ய புராணங்களில் இவ்வாறு கூறப்பட்டுள்ளதாம். மக்காவிலுள்ள புனித காபா மந்திரம் ஒரு காலத்தில் இந்து கோயிலாக இருந்தது, சிவனின் கோயிலாக இருந்தது, அங்கு விக்கிரக வழிபாடு நடந்தது என்று. ஹதீஸ்களில் கூட காபாவை சுற்றி ஏராளமான விக்கிரகங்கள் இருந்ததாக கூறப்படுகிறதாம். இவை அனைத்தையும் முன்னிறுத்தியே காபா ஒரு இந்து கோயிலாக இருந்தது, இதற்கு வரலாற்று ஆதாரம் உள்ளது என்று இந்த கூட்டத்தினர் பரப்பி வருகின்றனர். நாம் அவர்கள் கூறுவதை விரிவாக ஆராய்வோம். இந்து சனாதன தர்மத்தின் புராதன புண்ணிய ஸ்தலமாக இருந்தது இன்றைய காபா பள்ளி அமைந்துள்ள இடம். அந்த இடத்தை இடித்து ஒரு பள்ளி நிறுவப்பட்டது. காபா பள்ளி கட்டப்பட்டதற்கு வரலாற்று ஆவணமோ துல்லியமான தேதியை குறிப்பிடும் தொல்பொருள் ஆதாரங்களோ இல்லை. அது புராதன சிவ வழிபாட்டின் மையமாக இருந்தது. வத்திக்கானில் உள்ள இருக்கையும் இதற்கு ஒத்ததாகும். வத்திக்கா என்ற சொல் சமஸ்கிருதத்தில் ஒரு தீய பதமாகும். கிறிஸ்தவம் புறக்கணிக்கும் புராதன சிவலிங்கம் வத்திக்கான் அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. புராதன காலத்தில் இந்த இடம் மக்கேஸ்வர பகவான் என்று அறியப்பட்டதாம். மக்காவுக்குள் சிவலிங்கம் உள்ளது. இந்த நம்பகத்தன்மையின் ஆதாரமாக புராணங்கள் உள்ளன. அவர்கள் தொடர்ந்து கூறுவது, முகம்மது நபி, அதாவது தீர்க்கதரிசி, சிவலிங்கங்களைத் தவிர மற்ற எல்லா விக்கிரகங்களையும் அழித்தார். ஏன் சிவலிங்கங்களை அழிக்காமல் விட்டு வைத்தார் என்று ஞானமுள்ள குருவுக்கு மட்டுமே புரியும். குர்ஆனின் அனைத்து அரபு பதிப்புகளிலும் 786 என்ற மர்மமான எண்ணானது பொறிக்கப்பட்டுள்ளது. எந்த அரபு அறிஞராலும் இந்த குறிப்பிட்ட எண்ணை தெய்வீகமாக தேர்ந்தெடுக்க முடியவில்லை. முகம்மது நபி எழுத்தறிவில்லாதவர் என்பது உறுதிப்படுத்தப்பட்ட உண்மை. எனவே எழுத்துகளிலிருந்து எண்களை பிரித்தறியும் திறன் அவருக்கு இல்லை. இந்த மந்திர எண் வேறு எதுவும் அல்ல, சமஸ்கிருதத்தில் உள்ள ஓம் என்ற வேத புனித எழுத்து.
சமஸ்கிருதம் தெரிந்தவர்கள் ஓம் என்ற சின்னத்தை அரபு முறையில் படிக்க முயற்சித்தால் மந்திரமாக 786 என்ற எண்கள் தோன்றும். முஸ்லிம்கள் தங்கள் அறியாமையால் ஒரு குறிப்பிட்ட எண்ணை தவறாக படித்துவிட்டனர். கண்ணாடியில் ஓம் என்ற படத்தை பாருங்கள். உங்களுக்கு தேவநாகரி, அதாவது சமஸ்கிருத எண்களான 7, 8, 6 ஆகியவை தெரியும். என்னவெல்லாம் பரப்பி வருகிறார்கள். மக்காவிலுள்ள புனித காபாவின் பெயர் மக்கேஸ்வர் என்று இருந்ததாம். இது சிவனின் கோயில் என்று எவ்வளவு வரலாற்று முட்டாள்தனங்களை இவர்கள் பரப்பி வருகிறார்கள். வரலாற்றை மட்டும் ஆராய்ந்தால் மக்காவில் எந்த இடத்திலும் அல்லது மக்காவின் வரலாற்று இடங்களிலும் இந்து மத விசுவாசத்தின் அடையாளங்கள் எதுவும் இல்லை. இதில் கூறப்படும் மற்றொரு முட்டாள்தனத்தை பாருங்கள். 786 என்ற எண்ணை அரபியர்களுக்கு தெரியாது. அது எல்லாம் எண்கணிதம். அரபு எழுத்துகளுக்கு ஒவ்வொரு எண்கணித மதிப்பு உள்ளது. அதன்படி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற அரபு வாக்கியத்தில் உள்ள எழுத்துகளின் எண்கணித மதிப்பை சேர்த்தால் கிடைப்பது 786. ஒவ்வொரு எழுத்துக்கும் அலிஃப், பா, தா, சா என ஒவ்வொரு எண்ணும் உள்ளது. அவ்வாறு பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் என்ற வாக்கியத்தின் அரபு எழுத்துக்களைச் சேர்த்தால் கிடைக்கும் மொத்த கணக்கு 786. இவர்கள் கூறுவது போல கட்டுக்கதைகள் அல்ல. மக்காவில் எப்போது விக்கிரக வழிபாடு தொடங்கியது என்று நமக்கு தெரியும். நாம் வரலாறு படித்திருக்கிறோம். புனித காபாவைச் சுற்றி 360க்கும் மேற்பட்ட விக்கிரகங்கள் இருந்தன. இந்த விக்கிரக வழிபாடு எப்போது தொடங்கியது என்று படித்தால் இது சிவனின் கோயிலா, இவர்கள் பரப்புவது போல கட்டுக்கதைகளா என்று நமக்கு புரியும். அவர்கள் கூறும் மற்றவை இவ்வாறு: மக்காவிலுள்ள காபா உண்மையில் சிவலிங்கமாம். அல்லாஹ் என்ற சொல் தேவி என்று பொருள்படும் ஒரு சமஸ்கிருத சொல் என்று. இன்றும் காபாவில் சமஸ்கிருத மொழியில் எழுத்துகள் உள்ளனவாம். யாத்ரிகர்கள் மக்காவுக்குச் செல்லும்போது தலை மற்றும் தாடியை மொட்டையடிக்கவும் வெள்ளை துணியால் ஆன இரண்டு துண்டுகளை கொண்ட புனித உடையை அணியவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஒன்று இடுப்பிலும் மற்றொன்று தோளிலும். இந்த இரண்டு பழக்கங்களும் இந்து கோயில்களில் தூய்மையுடனும் புனிதத்துடனும் நுழையும் பழைய தெய்வீக பழக்கத்தின் எச்சங்களாம். மக்காவிலுள்ள முக்கிய வழிபாட்டுத் தலம் சிவ சின்னத்தை உள்ளடக்கிய காபா என்று அறியப்படுகிறதாம். கருப்பு ஆபரணத்தை காபா அணிந்துள்ளது. உண்மையை மறைத்து மீண்டும் கைப்பற்றுவதை தடுக்கத் தொடங்கிய நாட்களிலிருந்து இந்த பழக்கம் உருவானதாம். காபா கோயிலை பார்வையிடும் முஸ்லிம் யாத்ரீகர்கள் 7 முறை காபாவை சுற்றி வருகின்றனர். வேறு எந்த பள்ளியிலும் சுற்றி வருதல் நடப்பதில்லை. இந்துக்கள் தங்கள் தெய்வங்களை சுற்றி தொடர்ந்து சுற்றி வருகின்றனராம். காபா கோயில் இஸ்லாமுக்கு முந்தைய ஒரு இந்திய சிவ கோயில் என்பதற்கு இந்த சுற்றி வருதல் என்ற இந்து பழக்கம் இன்னும் நுட்பமாக கடைபிடிக்கப்படுவது வலுவான ஆதாரமாம். 7 சுற்றுகளை எடுக்கும் முறையை சமஸ்கிருதத்தில் சப்ததி என்று அறியப்படுகிறதாம். பார்த்தீர்களா, எப்படியாவது முஸ்லிம்களின் வழிபாட்டுத் தலங்களை கைப்பற்றுவதற்கு எத்தனை கட்டுக்கதைகளை இவர்கள் உருவாக்குகிறார்கள்.
அவர்கள் கூறும் மற்றொரு விஷயம் பவிஷ்ய புராணத்தில் இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. மக்கா என்பது மக்கேஸ்வர் என்ற கோயில், சிவனின் கோயில். விக்ரமாதித்த மன்னர்தான் இங்கு ஆட்சி செய்தார். அரப் என்பது அரவ் என்ற சமஸ்கிருத சொல்லிலிருந்து வந்தது, அதாவது குதிரைகளின் நாடு என்று. இவையெல்லாம் இவர்களின் பரப்புரை. சொற்களின் தோற்றத்தை பார்த்தால் அரபியில் உள்ள பல சொற்களை நாம் தமிழில் உச்சரிக்கிறோம். அவை எல்லாம் இப்படி ஆராய்ந்து வரலாறு கூறப்படுகிறதா? இதுபோல பல முட்டாள்தனங்கள் உள்ளன. இதன் நோக்கம் என்னவென்றால், இத்தகைய புனித இடங்கள் தங்களுடையவை என்று நிறுவி இந்த உலகம் முழுவதும் சனாதன தர்மத்தின் அல்லது இந்து மத விசுவாசத்தின் கீழ் உள்ளது என்றும், உலகில் மிகவும் ஆதிக்கமான விசுவாசம் இதுதான் என்றும் ஒரு பொய்யான பரப்புரையை நடத்துவதுதான். இனி இதன் வரலாற்று ஆவணங்களை ஆராய்ந்தால் இதில் கூறப்படுவது எல்லாம் பச்சை பொய் என்று புரியும். முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது காபாவை சுற்றி விக்கிரக வழிபாடு எப்போது தொடங்கியது என்பதை. நமக்கு தெரியுமே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ற தீர்க்கதரிசியே புனித காபா மந்திரத்தை கட்டினார். பின்னர் மலக்குகளும் இதன் கட்டுமானத்தில் பங்கேற்றனர். ஆனால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் நபியின் காலத்தில் பெரிய வெள்ளம் வந்தபோது அது இடிந்தது. பின்னர் ஏறக்குறைய 5000 6000 ஆண்டுகளுக்கு முன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நபியே அதை மீண்டும் கட்டினார். அந்த நேரத்தில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் நபியும் இருந்தார். ஆண்டுகள் கழிந்து கிறிஸ்து ஆண்டு 4.5 அல்லது 5ஆம் நூற்றாண்டில் மக்காவில் விக்கிரக வழிபாடு தொடங்குகிறது. இன்னொரு விஷயம், காபா ஒரு காலத்தில் இடிக்கப்படும் என்பது உறுதி. அதாவது கியாமத் அந்திய நாள் அன்று புனித காபா மந்திரம் இடிக்கப்படும். யாருடைய கைகளால் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் அது இடிந்த பிறகே உலகம் முடிவடையும். நமது இன்றைய சூழலை பார்த்தால் எப்படியாவது மற்ற மதங்களின் வழிபாட்டு தலங்களை கைப்பற்ற வேண்டும் என்ற முயற்சி நடக்கிறது. அதற்காக இல்லாத வரலாறுகளை உருவாக்குகிறார்கள். சிவலிங்கம் உள்ளது என்று கூறி அது தங்களுடைய பூமி என்று நிறுவ முயற்சிக்கும் காட்சியை நாம் காண்கிறோம். பிரிவினைவாதத்தை உருவாக்கி இந்த நாட்டையோ உலகத்தையோ சனாதன தர்மத்துக்கு நடத்திச் செல்ல முயல்கிறார்கள். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா உண்மையை புரிந்து கொள்ள எல்லோருக்கும் தௌஃபீக் அருள் வழங்கட்டும். பிரிவினைவாதிகளிடமிருந்து நம்மை அனைவரையும் அல்லாஹ் காப்பாற்றட்டும். ஆமீன். இந்த வீடியோ உங்களை அடைய காரணமானவர்களுக்காக சிறப்பாக துஆ செய்ய வேண்டும் என்று நினைவூட்டுகிறேன். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் பின்னர் சந்திப்போம். துஆவுடனும் வசியத்துடனும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாதுஹு.